சுவாமி, நான் கருண கருண என்னேன் அந்த கடவுளே வா இந்நேரம். அப்ப வடக்கையா வடகாசி, அது வாலி கொண்ட நன்னாடு. எப்பா கிழக்கையா கீநாடா, பொழுது பறியாத அந்த பொன்னி வளநாடு. ஏ தெற்கையான் தென்னாடா, தெச்சினா பூமி, அது திருநெல்வேலி ஜில்லா. ஏ மேற்கையா மேல மலையாளம், அது முண்டு கட்டி துண்டு உடுத்தும் அந்த மூன்று மலையாளம். ஏ வெளுத்து கட்டு மா வெள்ளி மலையாளம். பனி பொழிஞ்சு மழை பொழியும் அது பாறை மலையாளம். ஏ ஆனை கட்டி சூடடிக்கும் அரக்கு மலையாளம். களி தொட்டியர சீர்குலைத்த தொட்டிய மலையாளம். ஆக்க கருவறுத்த அரக்கு மலையாளம். களி குதிரை கட்டி சூடடித்த அந்த கொங்கு மலையாளத்தில் ஆண்டாண்ட அரசே, அந்த மலையாளத்து அரசே. அந்த சோழரச பாண்டிய வச்சு வளர்த்து வரும் காலத்துல அப்ப அவனுக்கு நாடு இருந்து நகரம் இருந்து அவனை பேர் சொல்ல அவனுக்கு ஒரு வாரிசு இல்லை அப்பா. அப்பாவே எங்கேயாவது ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்ப்போம்னு அவன் ஓடி அலையும் போது அப்பத்தே வடக்க வடகாசியில காசி விஸ்வநாதன் பெற்றெடுத்த அந்த 21 மக்களையும் அதை வச்சு வளர்த்து வரும் காலத்துல அப்ப ஓடுனாண்டா மலையாளத்தா. ஏ விஸ்வநாதா, எனக்கு நாடு இருக்கு, நகரம் இருக்கு, எனக்கு பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லையாடா. ஏய்! சரி, உன் 21 பேர்ல ஒருத்தனை மட்டும் எனக்கு தார வகுத்து கொடுடாண்டா. அப்ப நான் 21 பேர்களையும் தார வகுத்து தாரேன், நீ மலையாளம் கொண்டு போய் வளர்த்துக்க. அப்ப இந்த 21 பேர்களையும் மலையாளத்தை வச்சு வளர்த்து வரும் காலத்துல, ஏய், அந்த நாடு பஞ்சம் பறி போயிருச்சு. அது 12 ஒரு வருடம், அது பஞ்ச யுக பூமிடா. ஹரி ராமா. டேய். கோவிந்தா சங்கு சக்கராசா நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்கள் அதே தவிரா ஏதா இந்த படிவாசம் முன்னால பதறி ஓடியாந்த உனக்கு பாதை காட்டல. தாலி அழகு பார்த்து அதிகாரத்தை பிடிச்சி தாலி கோர்ட்டு நாட்டுக்கு போனாலும் அது கூட நான் நிக்கிறேன்னு சொல்லி தாலி கோமமலை செல்லி குடிகொண்டு வந்து உட்கார்ந்தேன். ஆனால் இன்னும் அதுல இருந்து சரியான நான் விடுமுறை விடப்படவில்லையே. என்னை விட்டு விலகுமா?
Incoming voice call from Papa.
என்னோட வாக்கு.
வாக்கு.
ஏய், அதிகாரத்தை பிடிப்பேன்.